ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னியோட hundred and eleven days complete ஆயிடுச்சுங்க. I very glad, மகிழ்ச்சி. ஸோ என்னோட சேனல் உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்க நினச்சா ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு டாபிக்ங்க, இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். ஸோ popular, பிரபலமானது. கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு டாப் ஸ்டார் வந்து பார்த்திங்கன்னா பிரபலம் ஆயிட்டாருங்க. ஆல்ரெடியே பிரபலமானவர். அவர் எல்லாருக்காகவும் விட்டு கொடுத்துட்டு நமக்காக வந்து மக்களுக்காக வந்து நிற்கணும்னு முடிவு பண்ணிட்டாரு. கண்டிப்பாக அவரை வரவேற்கத்தக்கதுங்க. ஸோ எவ்வளோ பிரச்சனை, எவ்வளோ ப்ராப்ளம்ஸை வந்து ஃபேஸ் பண்ணி அவர் வந்து பார்த்திங்கன்னா கடந்து வந்திருக்கிறாரு. மக்களுக்கு ஏதாவது வந்து நல்லது பண்ணணுன்ற ஒரு நல்ல எண்ணத்தில் வந்திருக்காரு. பீப்புள்ஸ் ஆகிய நம்ம எல்லாருமே சப்போர்ட் பண்ணுவோம். ஸோ நம்ம யாரை சொல்கிறோன்னு தெரியுதுங்க. ஸோ நம்ம இளைய தளபதி விஜய் சார் தான் வந்து சொல்கிறோம். கண்டிப்பாக அவர் வந்து வரவேற்கத்தக்கது, வரணும். ஸோ அவருக்காக ஒரு சாங்கை டெடிகேட் பண்ணுவோம். எப்பயுமே அந்த பாட்டு தான் பாடுவோம். ஸோ ஆண்டிப்பட்டி அரசம்பட்டி எந்த ஊர் உங்கள் ஊருடா, உங்கள் சிட்டி பட்டி தொட்டி மொத்தம் ஊரு நம்ம ஊரு தான். ஸ்டாருங்க நாங்களும் ஓட்டு கேட்டா யாருமே ஜாதி தான் பார்ப்பதில்லை. டன் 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 டன். ஏழைங்க பாழைங்க நினச்சி புட்டா நாளைக்கு நீங்களும் சிஎம் தான். வேண்டாம் ஐயா அது விவகாரம்தான், ஆட்சி வந்தா அதிகாரம்தான். யாருக்கு? நம்ம இளைய தளபதி விஜய் சாருக்கு கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஸோ ஜனநாயகத்தோடைய கலெக்ஷனாக வருதாங்க. நம்ம நாட்டோடைய சிஎம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அவர் தாங்க. ஸோ கண்டிப்பாக இதில் மாற்ற கருத்தே இல்லை. எவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸை வந்து ஃபேஸ் பண்ணி ஃபேஸ் பண்ணி அவர் வந்து மக்களுக்காக செய்யணும்னு நினைக்கிறாங்க. கண்டிப்பாக அவருக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு மக்களாகிய எல்லாரும் துணையாக இருக்கோம். எப்பயுமே அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஓட் பண்ணுவோம். இதில் எந்த வித சந்தேகமும் கிடையாதுங்க. கண்டிப்பாக அவர் தான் உங்கள் சுகன்யா. ஸோ கவலைப்படாதீங்க. இளைய தளபதி விஜய் சார் ஃபேன்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஜனநாயகம் படம் மூவி ரிலீஸ் ஆகலன்னு ஃபீல் பண்ணாதீங்க. ஸோ என்றைக்கு ரிலீஸ் ஆகுதோ அன்றைக்கி தான் நமக்கு வந்து உண்மையான பொங்கல். ஸோ கவலையப்படாதீங்க. அவருக்கு எப்பயுமே அவர் ஃபேன்ஸ் சப்போர்ட் இருக்குது. இன்னும் வந்து தள்ளி போக தள்ளி போக இன்னும் வந்து உயர்ந்த இடத்துல அவர் உயர்ந்துக்கிட்டே இருக்கார். ஸோ பார்த்துக்குங்க, எல்லா வித ஒரு இடத்துலையும் வந்து அவருக்காக ஒரு முடிவை வந்து வைக்கிறாங்க. பட் முடிவை வைக்க வைக்க அவர் தாங்க நம்ம நாட்டின் சிஎம். கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதில் மாற்ற கருத்தே இல்லை. நம்ம இளைய தளபதி விஜய் சாருக்கு மனமார்ந்த நன்றிகள், வாழ்த்துக்கள், கங்க்ராச்சுலேஷன். ஸோ இன்றைக்குமே நீங்கள் தான் சார். ஏழைங்க பாழைங்க நினச்சி புட்டா நாளைக்கு நீங்களும் சிஎம் தான்.
கண்டிப்பாக சிஎம் தான், அதில் மாற்று கருத்தே இல்லை. உங்கள் சுகன்யா. ஸோ like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு video நோட்டிஃபிகேஷன் வரும். உங்கள் சுகன்யா. பை பாய். சரி காய்ஸ்.